எங்க அனழகன் சப்பானி பாட்ட பத்து வயலில தான் காவல் செய்யும் நாளையில். ஏ அவர் என்னைக்கு காவா கம்பு எடுத்து காவலுக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து அட்டம் ஜொலிக்கல, அஜல் காத்து வீசல, ஒரு சிறு களவு கூட.
வந்தாரோ ஆமையோ நான் நடக்கிற இது சப்பானி மேடம் காவல் தான்.
யாரு காவலு? பாண்டியன் காவலு.
ஆ காவலியோ
பாண்டியன் காவல்ல எந்த பழுதும் இல்ல.
ஆ கிடையாதுயா.
அப்படி சப்பானி மாடசாமி காவல் காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா
சப்பானி முத்து பாண்டியனுடைய காவல் சீரும் சிறப்புமாக இருக்கு.
இருக்கிறது.
அன்னைய
மாதிலே
சப்பானி முத்து என்னதார
என்னோதாரே
இந்த பாட்டை பத்து வயலில தான் இன்னைக்கு காவல் காத்து வாரோம் ஐயா.
ஆடுதையா.
பாட்டத்து வயலில இன்னைக்கு நம்ம காவல் காத்து வாரோம்.
ஆமாவா வாரோ.
இந்த காவல்ல காவலுக்கு தகுந்த கையருவா வேணுமே.
ஆமா
நமக்கு ஈட்டி இருக்கு, வாள் இருக்கு, நமக்கு காவ கம்பு கையில இருக்கு.
வேணுமல்லவா. இருக்கு கையில இருக்கு
நம்ம காவல் காத்து வருவதற்கு
வருவதற்கு
ஒரு கையருவா நமக்கு இல்ல.
நமக்கு இல்லையா.
காவல் காத்து வருவதற்கு கையருவா நமக்கு இல்லையா.
அமையோ
அதனால இந்த பக்கத்து ஊர்ல மேலகரை இருக்கு, குடியிருப்பு இருக்கு, தென்காசி இருக்கு,
இருக்கிறதே. அமையோ
மலையாந்தர் இருக்கு. இந்த ஏரியாவில கையருவா அடிக்க தகுந்த எந்த இடம்னு விசாரணை பண்ணணும்.
ஆமா நான் பண்ண வேண்டும் அல்லவா.
சப்பானி முத்து பாண்டியன் கைக்கு தகுந்த கையருவா வேணும், காவலுக்கு போகணுமே.
நான் போகணுமென்றே
அக்கம் பக்கத்த கிராமத்திலையும் இந்த சமிசாரி மக்கள்கிட்டையும் விவசாயிகள்ட்டையும் கேட்காரு.
நான் கேட்காரே.
அப்ப தான் சமிசாரிகள் சொல்றாங்க, ஏ ஐயா சப்பானி முத்து பாண்டியன, உங்க காவலுக்கு தகுந்த கையருவா வேணும்னா நம்ம மேலகர நகரத்தில
என்ன சொல்லார்கள்? ஏ பாண்டியனே, ஆனா நகரத்திலே
ஆறாவது தெருவு தானே
தெருவுதானே,
ஆசாரி தெருவு உண்டு,
தெருவு உண்டு,
அங்க விஸ்வகர்ம வீதி உண்டு.
வீதி உண்டு,
அங்க ஆறாவது தெருவதியில
தெருவாதியில
ஆனக்கால ஆசாரி
ஆசாரி
ஆறாவது தெருவில் இருக்காரு, அவர் தான் ஆனக்கால ஆசாரி. பிள்ளை அடிக்காதீங்க.
ஆனக்கால ஆசாரி.
ஆனக்கால ஆசாரி, அங்க ஆனக்கால ஆசாரி.
அமையோ ஆசாரி.
ஏ கையறவு அடிக்கிற பெரிய கட்டிக்காரரு.
ஆமா
அது மட்டும் அவர் தொழிலு தோசை கல்லு போடுவாரு,
என்ன ஆ போடுவாரு. ஆ பணியார் கல்லு சூடுவாரு.
பணியார கல்லு, பன்னருவா.
அம்மா ஆ மரக்கா
ஆனக்கால ஆசாரி வீட்டுக்கு கையறுவா அடிக்க வாராரு.
வாராரு.
அப்பேற்பட்ட ஆசாரி வீட்டுக்கு வாராரு. அங்க ஆனக்கால ஆசாரி இல்லாம போயிட்டாரு.
ஆ போயிட்டாரு. அன்னைக்கு வியாபாரத்துக்கு போயிட்டாரு.
அன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை எங்க சந்தை?
ஆமா ஆ திருநெல்வேலி சந்தை.
சனிக்கிழமை சந்தை. நயினாரத்துக்கு போறாரு.
ஆமா ஆமா நேரம் ஆயிடுதல்லவோ.
போனவர் வர்றதுக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு. இவரு மத்தியானம் போனவரு சாயந்தரம் வர காத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா
வீடு அடைச்சிருக்கு.
ஆ அடைச்சு கிடக்க.
ஏ பொழுது சாயும் அந்த ஆனக்கால ஆசாரியுடைய மவதான் சங்கரம்மா.
போதிய சங்கரம்மா சங்கரம்மா.
ஏ மாலை பொழுதாச்சு மயூரண்ட வேலையாச்சு வாசப்படியை தொளிக்கணும்னு அந்த சங்கரம்மா வெள்ளாளோ
ஆமா ஆம்பெண்ணாளோ
ஏ தாஜ வாராள
ஆவாராளே
ஏ ஆனக்கால ஆசாரி மாவா அங்காரோ சங்கரம்மா
ஆசரிமப ஆஞ்சங்கரமோ
அந்த தாஜ முத்தத்தை தான் அவ தோத்து தொளிப்பாளா
அமுத்தத்தான் ஆந்தொழிப்பாளோ
அவ வர்ண கோலம் போடுவாளா
அம்போடுவாளா
அடி கோலம் விட்ட நாளையில
ஆனாலையிலே
அந்த சங்கரமா பெண்ணால
பெண்ணாளே
பெண்ணால எங்க ஜப்பானி ஒத்து பாப்பாரா.
ஆளே ஆம்பாரோ பெண்ணாளே ராம் பாப்பாரோ.
ஆமா சப்பானி முத்து பாண்டியன் வாசல்ல வந்து நிக்காரு, இவரும் கோலம் போட.
ஆமா கோலம் போட வந்து நிக்கா.
ஆமா தண்ணியும் மாலை எடுத்துக்கிட்டு வாசல்ல வந்து நிக்கவும் இப்ப தான் பாக்காரு சப்பானி முத்து பாண்டியன்.
அம்மா ஆ பாத்துக்கிட்டாரியோ.
என்ன நினைக்காரு, இவதான் ஆசாரி மவா போலுக்கு, இவ வீட்டுக்குள்ள இருந்தது நமக்கு தெரியாம போச்சே அப்படின்னு சப்பானி முத்து பாண்டியன் நினைச்சு கொண்டிருக்க சங்கரமா என்னால எங்க சப்பானி கண்டுட்டார.
ஆ இவதான் முழுக்க ஆ தெரியாம இருந்திருக்காமே. ஆமா ஆமோ அம்மையா ஆமோ அம்மையா ஆமோ அம்மண்ணா ஆலே
அவர் மரமுகமா நின்ன வரும் சங்கரமா முன்னால சப்பானி வருவாரோ.
ஆரோ.
ஏம்மா ஏ தாயி, நீ யார் இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ண வீட்டுக்குள்ள இருந்தியோ?
அம்மா ஏ அம்மா ஆ எந்திக்கியோ
சங்கரமா கிட்ட வாய் திறந்து பேசவா அவ குனிஞ்சு கோலம் மட்டும் நிமிந்து பார்க்க ஏ சப்பானிய கண்டா அவ கோலத்தையே அலங்கோலமா மாத்திட்டா.
கண்டா ஆ ஆக்கிட்டாளே.
வாசப்படியில வர்ண கோலம் போட்டா, போட்ட கோலத்தை மாத்தி போடுதா. எதுக்கு? இந்த சப்பானி முத்து பாண்டியனுடைய அழகுல மயங்கிட்டான்.
ஆமா
அழகுல மயங்கினா அவளுக்கு ஒரு ஆசை வந்தாச்சு. இப்பேற்பட்ட மன்னாதி மன்னனும் இன்னைக்கு தானே இந்த கட்டான உடம்பையும் இந்த அங்கத்தையும் பார்த்ததுல நமக்கு ரொம்ப வேற பிடிச்சு போச்சே அப்படின்னு மனசுல என்னவா என் கோலம் போட்டா போட்டும் போடாம வீட்டுக்குள்ள போயிட்டா.
பார்த்துருக்கோம். ஆ போயிட்டாளே.
என் அம்மா நான் இப்ப என்ன கேட்டா நீ வீட்டுக்குள்ள ஓடுத, நீ ஆசாரி மவளா? ஆமா ஐயா நான் ஆசாரி மவாதான். சரி உங்க அப்பா எங்க இருக்காரு,
அவர் வியாபாரத்துக்கு போயிருக்க சந்தைக்கு.
எப்ப வருவாரு?
அவர் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வருவாரு.
அஞ்சு மணி ஆகுமா?
ஆமா என்ன?
அப்போ எனக்கும் காவலுக்கு பொழுது செய்ய போண்டிய நேரம் ஆயிடுது.
ஆமா
நான் பாட்டை பத்து வயலுக்கு போயிட்டு காலையில வாரேன்.
ஆ போயிட்டு ஆ காலையில் வந்துருதானே.
உங்க அப்பா ஆனக்கால ஆசாரிய நான் வந்தோம்னு சொல்ல, நான் யாருன்னு உன்னை சொல்லணும்ல, நல்லா கேட்டுக்கோ.
ஆமா ஆமா தெரியணுமில்ல. அதானே.
காசிராஜ மன்னனுக்கு முத மந்திரி நான் தான், சப்பானி முத்து மந்திரி.
ஆமோ
அதனால என்னுடைய காவல் தான் பாட்டப்பத்து வயக்காடு காவல். ஆறு மணிக்கு போனா தான் அங்க களவு நடக்காம நான் தடுக்க முடியும். உங்க அப்பா வர்றதுக்கு நீ அஞ்சு மணின்னு சொல்லுத, என்ன இன்ன மேல தாமதிக்க முடியாது. உங்க அப்பா வந்து கேட்டா இன்னாரு வந்தோம்னு சொல்லு, சொல்லிரு, நான் நாளை காலையில வாரேன் என்று சப்பானி முத்துப்பாண்டியன் சொல்லிவிட்டு பாட்டை பத்து வயலுக்கு காவலுக்கு வந்தாரு. ஏ பொழுது ஜாய ஆனக்கால ஆச்சாரி சங்கரமா வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தவொடனே சங்கரமா நடந்த விஜயத்தை பூரா இந்த மாதிரி சப்பானி முத்து பாண்டியனா முத மந்திரியா ஆணுல அழகனா இருக்காரு, அம்பல சிலை அழகனா இருக்காரு, ஏதோ உங்களுக்கெல்லாம் காரியம் ஆகணுமா, அவர் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு பொருள் கேட்டு வந்தாரு, நாளை காலையில வரமுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சொல்லிட்டு போயிருக்காரு.
அதனால நீங்க காலையில எங்கேயும் வியாபாரத்துக்கு போயிடாதீங்க.
ஆமா. ஆ போயிடாத.
இது மந்திரி வார்த்தை சொன்னதுக்காண்டி நம்ம மது வார்த்தை பேசக்கூடாது. ஆகிடுது.
ஆகிடுத.
ஏ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா தலையில சம்மங்கிரி எண்ணெய் தேய்ச்சி தலை புண்ணாக்கு மஞ்சளோட சித்தாத்துல போய் குளிச்சா.
ஆமா.
ஏ குளிச்சிட்டு வந்தவன் வீடு வாசல தூத்தா தொளிச்சா கோலம் போட்ட ஏமன சப்பானி மன்னனை பார்க்கணும்ல. அவர் எப்ப வருவாரு வருவாருன்னு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கா. ஏ காலை பொழுதாச்சு, கதிரவன் உதயமாச்சு, ஒன்பது மணி பொழுதுல எங்க சப்பானி முத்து பாண்டிய ஆசாரிய தேடி அருவா அடிக்கிறதுக்கு வராரு. அப்படியே வரக்கூடிய நாளையில சப்பானி முத்து பாண்டியனும் ஆசாரி வீட்டுல தான். ஆசாரி வீட்டுக்கு வராரு சப்பானி முத்து பாண்டிய.
ஆமா.
ஆனக்கால ஆசாரி வீட்டு வாசல்ல இருந்து ஒலையில ஒலையில இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
என்னத்த சட்டாப்ப அடிக்காரு.
ஆமா. ஆமா.
அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க தொழில்னாக்க சப்பானி முத்து பாண்டியன் பார்த்தோன்னே இவர் தான் ஆனக்கால ஆசாரி போலுக்கு.
ஆ சரி ஒழுக்க.
ஐயா நீங்க தானே ஆனக்கால ஆசாரி?
ஆமா ஆமா ஐயோ.
ஐயா நான் யாரு தெரியுதா? உங்க மாமா சொன்னாலும் நேத்து நான் வந்தோம்னு.
ஆமா சொன்னாலே.
நான் தான் சப்பானி முத்து பாண்டியன் முத மந்திரி.
ஓ நீங்க தான் பாண்டியனும்.
ஐயா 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 எஜமா வாங்க உட்காருங்க.
வாங்க பாண்டியன், வாங்க பாண்டியன்.
அதான் ஆனக்கால ஆசாரி சார் எடுத்து போட்டு உட்கார சொன்னாரு.
அம்மா ஆ சொன்னாரு.
ஐயா பாண்டிய மந்திரி இங்க வந்த விவரம் என்னன்னு சொல்லலையே.
அதானே எல்லாம் அர்பாவுக்கு தான் வந்திருக்கேன்.
அருவாவா?
அம்மா
நான் அருவா அடிக்க தொழில் செய்வோம்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அது எல்லாம் உங்க மோதான் சொன்னா.
மாவா சொல்லல, ஊரு சம்சாரிகள் சொன்னாங்க, விவசாய பெருமக்கள் சொன்னாங்க.
அதானே ஆ சொன்னார்கள். ஆமா
அதனால உங்களை தேடி கையருவா அடிக்கணும்னு தேடி வந்தேன்.
நான் வந்திருக்கேன்.
எனக்கு காவலுக்கு தகுந்ததொரு
தகுந்ததோரி
எனக்கு கையருவ வேணும் ஐயா.
ஐயா
அதே வெள்ளி பிடியருவா,
இடியருவ
அதே விளையாடும் கையருவா,
கையருவ
அதே தங்க பிடியருவா,
இடியருவ
அது சதுராடும் வீச்சருவா.
அவிச்சருவ.
அப்பேற்பட்ட அருவா நீர் அடிச்சு தருவீரா?
தெரிவார் ஐயோ.
பார்த்தா அருவா முகம் முகத்துல என் முகம் தெரியணும், அப்படி பளபளப்போட இருக்கணும்.
ஆ தெரியணும், பாத்துக்கு மினுங்கணும். ஆ இருக்கணும் ஐயா.
உங்க தொழில்நாட்டுக்கு தகுந்த கூலியை நான் தாரேன், எனக்கு இன்னைக்கே அருவா அடிச்சு தர முடியுமா?
ஆ தார ஐயா. ஆ முடியுமா ஐயா?
அவன் சொல்றாரு, ஆனக்க ராஜாரி என்னைய உடனே அடிக்க சொல்லியாரு, என்னைய கண் பார்த்தா கை செய்ய வேண்டியதானே, உம்மளை எதுவும் முடியாதுன்னு இந்த உலகத்துல ஆசாரி நினைச்சா எதனாலும் சாதிச்சிடலாமே.
ஆ சொல்லியார. ஆ செய்யலாமல்லோ. ஆ சாதிக்கலாமே.
அதனால எனக்கு அழகு தெருப்படியர்வாளை உற்பத்தியாக்கித்தாங்கன்னு சப்பானி முத்து கேட்க
அம்மா நான் கேட்க
அவன் தான் சொல்றாரு, ஆனக்கால ஆசாரி, ஏ ஐயா, ஏ சப்பானி முத்து பாண்டிய மந்திரிய, உனக்கு நான் அருவா அடிச்சு தரணும்னா
என்ன சொல்றாரே மந்திரிய, ஆனா
எனக்கு துருத்தி போட்டு ஊதணுமே,
ஊதனுமே
எனக்கு துருத்தி ஊத ஆளு இல்ல,
ஆளும் இல்லை.
அருவா அடிக்கணும்னா துருத்தி ஊதணும் இல்ல.
ஊதணும் இல்ல.
ஆமா, ஆசாரிக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருந்து துருத்தி ஊதுவாரு.
அம்மா அப்படியே கம்பிட்டு இப்படி ஊதுவார்ல, அதானே.
ஆஹ் அப்படி துருத்தி ஊதுறதுக்கு இன்னைக்கு ஆளு வரலைங்க, நாளைக்கு வேணா வாரீங்களா, நாங்க துருத்தி ஊதுக்கு ஆள் போட்டு உமக்கு அருவா அடிச்சு தரேன்.
ஆ வள்ளிய. ஆ அம்மாடி
எனக்கு இப்பவுமே வேணும், நேத்து வந்தா நேத்து உம்மை பார்க்க முடியல, இன்னைக்கு எனக்கு துருத்தி போட்ட ஊதுறதுக்கு நானாலும் இருந்து உம்ம கூட இருந்து ஊதுதேன்.
நான் பார்க்க முடியல. ஆ ஊதுதையா.
சப்பானி முத்து பாண்டியனே துருத்தி ஊத போறாரு.
ஆ போராடியா.
அதனால சப்பானி துருத்தி ஊத ஆனக்கால ஆசாரியோ
ஆமா. ஐயோ
அருவா அடிப்பாரா,
ஆரோ
காவலுக்கு தகுந்ததோரே கையருவா அடிப்பாரா.
ஆரோ
ஏ நெருப்புக்கு முன்னால துருத்தி போட்டு ஊதுனார்ல, இவனுக்கு வேர்வை யானா வேர்வை
என்ன அம்மா அப்படியே வேற கொட்டுது.
வேர்வை கொட்டவே இதை பார்த்துக்கிட்டாரு ஆனக்கால ஆச்சாரி. ஐயா பாண்டிய, உன்னெல்லாம் வேர்வை பொங்குத, இதெல்லாம் தெரிஞ்சா நாளைக்கு அடிச்சு தரோம்னு நீர் கேட்க மாட்டேன் முடியாது.
அம்மா பாண்டியா. ஆ பொங்குதையா.
இப்ப அடிச்சு முடிச்சாச்சு.
ஆ முடிச்சாச்சு.
உங்க தங்கமான மேனையெல்லாம் இன்னைக்கு தணல் வேர்வாப்ப வேக்கு, என் வீட்டுல ஒரு மோர் குடிச்சிட்டு போறியாரா அப்படின்னு ஆசாரி சொல்ல, அதுக்கெல்லாம் தங்கமா கொடுங்க, நான் குடிச்சிட்டு போறேன் அப்படின்னார்.
ஆ வேக்கையா. ஆ குடிச்சிட்டு பாருங்களேன். ஆமா. ஆ கொடுங்களேன். ஆமா ஆமா.
அருவாளை கையில வாங்கிட்டு, ஏட்டி ஏ சங்கரமா, நம்ம மந்திரிக்கு உங்க கையால மோர் கொண்டாந்து கொடு.
ஏ சங்கரம்மா. ஆ கொடுத்துருமோ.
மோரை கொண்டு வாரா.
ஆ கொண்டு வந்தா.
ஏ சங்கரமா கொண்டாந்து ஜப்பானி முத்து கையில கொடுக்கவும் சப்பானி முத்து பார்த்தா சங்கரமாலையே அப்பா, அன்னைக்கு கூட இப்படி தெரியல, இன்னைக்கு நல்ல சீவி மினிக்கு சிறப்பா இருக்கால, ஆஹ் அழகுல அம்சமா இருக்கல இந்த அலங்காரத்துக்கு.
ஆ கொடுக்கவும். அதானே. ஆமா செக்க சிவப்பா இருக்காள. அதானே.
இவனை ஒரு நாள் ஒரு பொழுதாக நம்ம பொண்டாட்டி ஆக்கிறோம்.
ஆ ஆக்கிரணும் இன்னுமே.
ஆசாரி மவ சங்கரமால நம்ம மாலையிட்டாலும் இவளோட தான், மலாண்டாலும் இவளோட தான், இருந்தாலும் இவளோட தான், இறந்தாலும் இவளோட தான் அப்படின்னு ஜப்பானி முத்து பாண்டியன் மனசுல நினைக்காரு.
ஆ பொண்டாட்டி வச்சிட வேண்டியதான். ஆ இவளோட தான் ஐயா. ஆ இவளோட தான். ஆமா.
இவன் சங்கரமன் ஜப்பானி பாண்டியனுடைய மேல மோகம் கொண்டுட்டா.
ஆ மேல மோங்கன்ட்டா.
அவர் கஞ்சாடையிலே சொல்ல ஆரம்பிச்சார், யாரு ஜப்பானி, நீ நாளை காலையில ஆத்தங்கரைக்கு வா அப்படின்னு கஞ்சாடையில சொல்லையில இவர்கிட்ட சொல்லாம சொல்லிட்டு போறாரு.
அதானே. ஆமா ஆமா வந்துரு. நான் சொல்லும் போது ஐயா
ஐயா நான் நாளைக்கு ஆத்தங்கரைக்கு வருவேன், நீர் வேணா அங்க வந்து ரூபாய் வாங்கிட்டியடா.
ஆ வாங்கிட்டு ஆச்சாரி.
ஐயா நான் எனக்கு நாளைக்கு சோழி போறேன் சந்தைக்கு, நீங்க பொழுது சாய வாங்க, எனக்கு கூலிய கொடுங்க அப்படின்னு சாலமடைவர் சொல்லி புரிஞ்சுக்கிட்டான்.
ஆமா. ஆ வாங்க. ஆமா.
அப்ப ஆத்துக்கு காலையில வரணும்னு சொல்லிட்டு போறாரு, நம்ம நாளைக்கு சித்தாத்துக்கு போயிட வேண்டியதான் என்றே சங்கரம்மா பெண்ணால் மறுநாள் காலையில் sappani மேல் ஏக்கம் கொண்டு சித்தாத்து கரையதற்கு தாளையடி குச்சிலுக்கு சங்கரமா வருவார்.
ஆ போறாரு. ஆ பேர் வேண்டியதான். இலே அருகே
சித்தாத்தங்கரையில தாளையடி குச்சில் போட்டு வச்சிருக்காரு சப்பானி முத்து பாண்டிய ஆளுக்கா வேண்டி.
வச்சிருக்காரியோ. ஆமா ஆமா
இதா வாரான்னு என் ஜப்பானி madan தானே பாட்டை பத்து வகையில காவல் கத்துக்கிட்டு இருக்காரு.
நான் பாத்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் வேலையே பயிர மெஞ்சா என்னத்துக்கு ஆகும்?
அதானே வேலி பயிர் மெஞ்சா என்ன ஆகும்னே?
மாச்சல் விட்டும் தெருவுலகம் போவா.
அதே தாமியோ.
காவல் செய்த சப்பானி முத்து பாண்டிய வாய்ப்பாட்டியை பார்க்கணும்னு ஐயா வாழைப்பழம் வெட்டுதார
அம்முவா என்று வெட்டுதாரே
அவரு வாய்ப்பாட்டிக்கு கொடுக்கார.
கொடுக்காரே.
ஏ வாழைப்பழம்ல என்ன வாழைப்பழம்?
என்ன பூஞ்சுண்டான்
பூச்சுண்டான். அந்த பூச்சுண்டா வாழைப்பழத்தை வெட்டியாந்து இவரை அடைக்கிறவனும் ஆயிரம் கட்ட விதப்பாட்டை வாழ விடக்கூடிய விவசாயி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
வெட்டி வந்து இருக்கார்கள்.
வீடு களவு நடக்கிறதா இவரை காவலுக்கு போட்டுச்சு.
நான் போட்டிருந்தது.
இவரே முத முத களவாங்க ஆரம்பிச்சுட்டாரு.
கை வச்சிட்டாரு.
யாருக்கா வேண்டி?
இல்லம்மா பொண்டாடிக்கா தான்.
எல்லாம் வைப்பாட்டி சங்கரமலுக்கா வேண்டி.
சங்கரமாளுக்கா தான்
வாழைப்பழம் கொண்டு வந்து
வந்து
அந்த செத்தா தங்கரை அடியில
அறையாதியில
ஏ தாளை அடி குச்சியிலுக்குள் எங்க சங்கரமா இருக்காள
சீருக்குள்ள காளை
அவளுக்கு வாழைப்பழம் ஊட்டுதார.
தாரே
அந்த தாளையடி உச்சியில
சீலில
ஏ புருஷனும் தியாகியுமா அங்க புகழ்ந்து மொழி இருப்பாரா.
தேவியுமோ இருப்பாரோ
அங்க பொழுதும் அங்க சாயுதையா.
ஆயுதையா.
ஏ சங்கரமா, எனக்கு பொழுது செஞ்சது, நான் காவலுக்கு போனோம்.
அம்மா நான் போகணும்.
நாளைக்கு காலையில இதே நேரத்துக்கு இங்க வந்துரு.
ஆ வந்துருமோ?
இன்னைக்கு பூச்சுண்டா கொண்டு வந்தானா நாளைக்கு செவ்வாழை கொண்டு வாரேன்
நான் கொண்டு வந்துருக்கானா? ஆ கொண்டு வரேன். அவதானே.
அப்படின்னு மறுநாள் சாயந்தரம் செவ்வாழைய கொண்டாந்து வாழைப்பழத்தை கொடுக்காரு வைப்பாட்டிக்கு.
ஆமா ஆமாவா
இப்படி நாளுக்கு நாளா வைப்பாட்டிக்கு வாழைப்பழத்தை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு சப்பானி முத்துப்பாண்டிய.
ஆமையா.
பாடுபடுத சம்சாரியெல்லாம் காட்டை சுத்தி பார்க்காரு.
ஆ பாக்கார்கள்.
வாழைப்பழத்துல ஊடுகளவு நடந்துகிட்டே இருக்க சப்பானி பாண்டியன் என்னைக்கு காவலுக்கு வந்தாரோ ஆறு மாசம் இந்த களவு நடக்கலைய.
நான் இருக்க நான் நடந்தது இல்லையே.
இப்ப ஆறு மாசத்துக்கு பிறகு களவு நடந்துகிட்டு இருக்க.
நான் இருக்க
என்ன சப்பானி முத்து பாண்டியங்கிட்டே வந்து சம்சாரி வந்தாங்க, என்னய்யா பாண்டிய நீங்க இவ்வளவு காலம் காவல் காத்தியல, ஆறு மாதம் இல்லாத களவு இப்ப நடக்கையா?
ஆ பாண்டியா ஆ புதுசாப்பு நடக்க என்ன?
அப்படி காவல் வைக்கிறனால என் வீட்டுல படுத்து உறங்குதியரா அப்படின்னு மந்திரின்னு பாராம பக்கத்து சம்சாரிகள் கேட்க, எப்பா நானும் எவ்வளவு காவல் காத்து பார்த்தேன், இவ்வளவு நாள் எனக்கு பயந்தவங்க ஆறு மாதத்துக்கு பிறகு யாரும் என்ன மதிக்காத மாதிரி தெரியுது.
ஆ உறங்குதியாரா நீரு? நான் கேட்க அண்ணே அம்மா
என்ன நடக்குன்னு எனக்கும் தெரியல.
ஆ தெரியல.
நானும் எட்டத்துக்கும் காவல் பார்த்தேன், எது நடக்கு, எவன் வாரான் எவன் போறான்னு.
ஆ கண்ணுக்கு தெரியல.
அதனால கண்டுபிடிச்சிட்டோம்னா உங்கள்கிட்ட கொண்டாந்து விடுறேன்.
ஆனால்
இவரே களவாண்டுட்டு அவங்ககிட்ட நல்ல பிள்ளைக்கு ஜாமீன் ஆகுது.
ஆ அவதாரியா அதானே.
இப்படியாக நடக்கக்கூடிய காலத்துல அவர் சொன்ன நாளையிலிருந்து மறுநாளுக்கு மறுநாள் மறுநாளுக்கு மறுநாள் களவு நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா. ஆமா.
உடனே இந்த சப்பானிகிட்ட சொன்னோம்னா நீதி கிடைக்காது. சம்சாரி எல்லாம் போய் நேரடியா காசிராஜன் கிட்ட சொல்றாங்க.
ஆமா ஆமா.
ஏ ஐயா காசிராஜா, சப்பானி முத்து பாண்டியன் காவலுக்கு வந்த நாளையில இருந்து ஆறு மாசம் எந்த களவும் கிடையாது.
ராஜா, கிடையாத.
இப்ப ஆறு மாசத்துக்கு பின்னால களவு ஊடு பழங்களாங்க ஊடு குலைய வெட்டுது.
ஆமா நடந்துகிட்டு இருக்கு, வெட்டிக்கிட்டு இருக்கு.
சப்பானி முத்து பாண்டியனால களவாணிய பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
எப்படியாவது எங்களுக்கு மாசல கொண்டு வாங்க, விவசாயம் முதல்ல எங்களுக்கு கை சேரணும், அந்த களவாணிய பிடிங்க பிடிங்க என்று சம்சாரிகள் சொல்ல உடனே மந்திரி தலையாரிகள் மறுபடியும் காவலுக்கு வராங்க.
சேரணும் ஐயா. நான் சொல்ல வாரார்கள்.
ஏ காவலுக்கு வரும்போது எங்க சப்பானி முத்து பாண்டியனும் வாழைப்பழம் வெட்டுதார களவு செய்ய வேலையில காசிராச மந்திரிதான் காசிராச மந்திரி அவரை கையும் களமா பிடிப்பார்.
மந்திரியோ மந்திரியோ
கையும் களவுமாக கையும் களவுமாக தான் பிடித்து சப்பானி முத்து பாண்டியன காசிராச அரண்மனையில் ராசாவுக்கு முன்னால சப்பானி முத்த கொண்டு வாரா. சப்பானி முத்து பாண்டியனை கையும் களவுமாக வாழைப்பழம் வாழை கொலையோட பிடிச்சிட்டு வந்த காசிராஜா வேலியே பயிர மேஞ்சது போல காவல் காத்த சப்பானி முத்து பாண்டியனே வாழை கொலையை வெட்டி களவாண்டு கொண்டு வைப்பாட்டிக்கு கொடுக்கான்.
பிடிச்சிட்டு வராங்க. பாண்டியனே கொண்டாந்து
அது இல்லாம சங்கரமானவர் வைப்பாட்டி அவரை வச்சிருக்காரு.
ஆமா வச்சிருக்காரு ஐயா.
அதனால இவரே களவு செஞ்சு இவர் தான் பரிமோசம் செஞ்சுக்கிட்டு வராரு என்று மந்திரி தலையாரி காசிராஜன் கிட்ட சொன்ன போது காசிராஜன் சொல்றார், ஏடா ஏ சப்பானி முத்து பாண்டியனே, உன்னை பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருந்தேனே, மகனுக்கு மகனாக உன்னை பார்த்து உனக்கு மந்திரி பட்டம் கொடுத்தன, நீ உப்பு வச்சவனையே நீ ஊழி திறமைக்கு மறக்காம உண்ட வீட்டுக்கே நீ கெண்டி தூக்கிட்டிய, அதனால எனக்கு நீ மந்திரியாக இனிமேல் இருக்க உனக்கு தகுதி இல்லை.
வாரார் ஐயா. நான் சொன்ன போதே ஏ பாண்டியனே, நான் வச்சிருந்தேனப்பா, நான் கொடுத்திருந்தேனே, நான் மறக்காமல் நான் தூக்கிட்டியப்பா, நான் கிடையாது உனக்கு.
ஏ மந்திரியா, ஏ தலையாரியா, இந்த சப்பானி முத்து பாண்டியனே குத்தாலத்துல வட்டப்பாறை கலைவாணர் அரங்கம் இருக்குல்ல, அந்த கலைவாணர் திரையரங்கத்துக்கு முன்னால இவரை மாறுகால மாறுகை வெட்டுங்க என்று காசிராசன் உத்தரவிட உடனே மந்திரி தலையாரி சேனா சைனியங்கள் எல்லாம் களவு செய்த சப்பானிய கை காலுக்கெல்லாம் சங்கிலி போட்டு குத்தாலம் கலைவாணர் அரங்கத்தில் வட்டப்பாறையை கொண்டு வந்து மாறுகாலும் மாறுகையே சப்பானிய வெட்டுவாரா.
என் தலையாரியா பாண்டியனே. ஆமா ஆமா. நான் முன்னாலேயா நான் விட. ஆமா ஆமா. நான் போட்டு நான் கொண்டு வந்து ஏ ஏ
மாண்டு மடிந்தாரே மறவர் குலம் பிறந்தவரா மானமுள்ள சப்பானி முத்தே செத்து மடிந்தார
ஏ ஓ ஏ ஏ
சிவலோகம் சேர்ந்தார.
ஏ
அப்பேற்பட்ட சப்பானி முத்துப்பாண்டியனை மாறுகால் மாறுகை வாங்க மாண்டு மடிந்தார், மரணலோகம் சேர்ந்தார்.
சந்தாரே.
என் சப்பானி முத்துப்பாண்டியன் இறந்த செய்தியை கேட்ட சங்கரம்மாளும் வட்டப்பாறைக்கு வந்தால் மன்னனுக்கு முன்னாலே நாக்க பிடுங்கினா நல் உயிர சங்கரமாலை இறந்து போனா.
ஆமோவா மாச்சாள் போனா
உடனே மன்னன் படுகளம் மந்திரி போர்க்களம் போல சப்பானி முத்துப்பாண்டியனும் சங்கரமாலும் ஆண்டு மடிந்திருக்கார்கள்.
போலையே மடிஞ்சிருக்கிறார்கள்.
இவர்கள் இறந்த செய்தியை குத்தாலநாதரும் குழல்வாமொழி அம்மாளும் அறிந்து முற்பிறவியோ மனிதர் குலம், இவர்கள் மாண்டு மடிந்தவர்களை தெய்வமாக சிருஷ்டிக்க வேண்டும் என்று குத்தாலநாதரும்மா குழல்வாமொழி அம்மாளும்மா சப்பானி முத்து பாண்டியர்க்கு அம்மா சங்கரம்மா வெண்ணாளுக்கு தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, திருப்பரம்பா தட்டுவாரா, மாண்டு மடிந்தவரோ மறுபிறவி எடுப்பாரா, செத்து மடிந்தவரும் தெய்வமாக பிறப்பாரா, சிவபெருமான் பேர் கொடுக்கா.
அறிந்தே குலம் வேணுமென்றே
ஏ ஐயாவே சப்பானி முத்து, நீ ஆதியிலே சப்பானி முத்து, நீ மாண்டும் மடிந்தல்லவோ, நீ மறுபிறவி எடுத்ததால சப்பானி மாடசுவாமி சுவாமி அவர் பேர் கொடுக்க ஐயா சப்பானி மாடசுவாமி அங்கிருந்த பயணமாகி ஆயிரத்தெட்டு நிலையம் ஆயிரத்தெட்டு ஜபதரமோ நூத்தி எட்டு திருப்பதியோ அழகுடனே சேவை செய்து எங்க எங்க வாரானா ஏ அழகு பிள்ளை சப்பானி மாட இந்த மரதங்க நிறையிலதான் ஐயா மருதுடையார சேர்வை செய்து எங்க அழகப்ப சுவாமி வாசலில மேற்க பார்த்த திருமுகமா ஏ sappani madan கொடு நிலையோ கொடு நிலையோ வாங்குவாரா, ஏ வந்ததொரு மக்களைத்தான் ஏ சப்பானி மாடசாமி வட்டி பேருக வைத்து வாழாத பொங்க வைத்து எல்லா மக்களையும் சப்பானி மாடசாமி காத்துவாரா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.